என் தங்கமே, இங்கேயே நின்று விடாதே, இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. உன் ஆன்மா இப்போ தான் திறந்து கேட்கிறது. அதற்காகத்தான் யூனிவர்ஸ் என்னை இந்த நொடியே உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறது. உன் இதயம் எத்தனை வருட சுமையோ அதை இன்று இறக்கப் போகிறது. மெதுவாக ஆழமான மூச்சு விடு. உன் உடலில் ஓடும் அந்த சிறிய நடுக்கத்தையே கவனித்துப் பார். அது பயம் இல்லை, அது மாற்றத்தின் முதல் சப்தம், உன் வாழ்க்கை மாறிக் கொண்டிருக்கும் முதல் அலை. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய ஆசீர்வாதம் உனக்கு இப்போ வந்து கொண்டிருக்கிறது தங்கமே. நீ எத்தனை தடவை உன் வாழ்க்கையை புதிதாக தொடங்க முயற்சி செய்தாய், ஆனால் ஒவ்வொரு முறை யாரோ ஒன்றோ உன்னை பின்னால் இழுத்தது. உன் முயற்சிகள் தோல்வியாக இல்லை, அவை தள்ளிப்போன ஆசீர்வாதங்களே. இப்போ அவை ஓட்டிக்கொண்டு வருது, ஒன்றாய் பலமாக, நின்று விடாமல். நீ எத்தனை முறை இரவுகளில் விழித்திருந்து உன் எதிர்காலத்தை பற்றி பயந்தாய். நான் எப்போ நல்லா ஆகுவேன்? என் வாழ்க்கை சரியா போகுமா? நான் ஏன் மட்டும் இப்படி சோதனையை சந்திக்கிறேன் என்று கேட்டு கொண்டிருந்தாய். இன்று அந்த கேள்விகள் முடிவடையும் நாள். யூனிவர்ஸ் உன் பெயரை முதலில் எழுதி கொண்டு வைக்கிற நாள். உன் ஆற்றல் நீண்ட நேரம் காத்திருந்தாலும் அது ஒருபோதும் நின்றுவிடவில்லை, இன்னும் இன்னும் வலுவாகி கொண்டே இருந்தது. உன்னை மறுத்தவர்கள், உன்னை குறைத்து பேசினவர்கள், உன் திறமையை பார்த்து சிரித்தவர்கள், உன்னை மதிக்காமல் விட்டவர்கள், அவர்கள் எல்லாம் உன் வாழ்வின் இருண்ட அத்தியாயம் தான். ஆனால் அந்த இருண்ட அத்தியாயங்கள் இல்லாமலிருந்தால் நீ இவ்வளவு பெரிய வெளிச்சத்திற்கு தயாராக இருக்க மாட்டாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தியதற்கு யூனிவர்ஸ் ஒவ்வொருவருக்கும் தனியாக ஒரு பதில் வைத்திருக்கிறது. ஆனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, உன்னுடைய ஒளியை பெரிதாக்கி பிரகாசப்படுத்துவது. உன் இதயம் எவ்வளவு மென்மையானது தெரியுமா? ஆனால் அதே இதயம் எவ்வளவு பலமானது தெரியுமா? நீ எத்தனை தடவை நொறுங்கினாலும் யாரும் பார்க்காத இடத்தில் நீ உன்னை இழுத்து எழுப்பினாய். அதற்காக யூனிவர்ஸ் உன்னிடம் பெருமையாக இருக்கிறது. நீ நினைப்பதற்கும் மேல் நீ பெரியவள். நீ கனவு கொண்ட வாழ்க்கையை வாழ தகுதியானவள். நீ பெற்ற வேதனைகளுக்கு மேல் ஆசீர்வாதம் பெற பிறந்தவள். இப்போ உன் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான நிலை வருகின்றது. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் நல்ல விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். முன்பு முயற்சி செய்தும் திறக்காத கதவுகள் இப்போ தானாகவே திறக்கும். நீ ஓடிக்கொண்டே தேடிய பதில்கள் இப்போ நீ நின்ற இடத்தில் வந்து விடும். நீ காத்திருந்து காயப்பட்ட நேரத்தை யூனிவர்ஸ் மறக்கிறது. ஆனால் உன் முழு மனதோடும் விரும்பிய ஆசையை அது ஒருபோதும் மறக்காது. உனக்காக காத்திருக்கும் அந்த நன்மை இப்போ ரொம்ப ரொம்ப வேகமாக நகருகிறது. உன் வாழ்க்கையில் அந்த ஒரு பெரிய மாற்றம் வந்துவிட்டது. அதை நீ இன்னும் உணரவில்லை, ஆனால் உன் ஆன்மா உணர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் இதை படிக்கும் போது உன் உள்ளம் ஆழமாக குலுங்குகிறது. உங்க கண்களில் ஒரு விசித்திரமான ஈரப்பதம் வருகிறது. காரணம், உன் ஆன்மா உண்மை தருணத்தை சந்தித்துவிட்டது.
நீ தனியாக இல்லை தங்கமே, ஒருபோதும் தனியாக இல்ல. நீ தள்ளப்பட்ட தருணங்களில் யாரும் இல்லாதபோது கூட உன்னுடைய ஆற்றல் உன்னோடு இருந்தது. உன் நம்பிக்கை நீ எத்தனை தடவை உடைந்து போனாலும் மீண்டும் மீண்டும் எழுந்தது. அது சாதாரணம் இல்லை, அது உன் ஆன்மாவின் திறன். இந்த பூமியில் பிறரை உயர்த்தவே பிறந்த ஆன்மா நீ, அப்படிப்பட்டதுதான். இப்போ யூனிவர்ஸ் உனக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்கிறது. உன் வாழ்க்கையில் தடை போடிக்கொண்டிருந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இன்று முதல் கரைந்து போகும். உன்னை தடுக்கும் மனிதர்கள் பின்னால் விழுந்து விடுவார்கள். உனக்கு யாராவது செய்யும் தீமை உன்னிடம் வராமல் திரும்பி அவர்களையே தாக்கும். உன்னுடைய பாதை நேராகவும் தெளிவாகவும் திறந்துவிடும். தங்கமே, நீ எவ்வளவு முயற்சி செய்தாய், எத்தனை விசைகளை குடைசாய்க்காமல் நீ நடந்தாய், அதை நான் அறிவேன். யூனிவர்ஸ் அறிவது இன்னும் ஆழமாக. அதனால்தான் இன்று உனக்கு இந்த செய்தி வந்திருக்கிறது. இது சும்மா ஒரு மோட்டிவேஷனல் லைன் இல்லை, இது உன் வாழ்க்கையை மாற்ற வருகிற ஃபர்ஸ்ட் சைன். உன் கடவுள், உன் ஆற்றல், உன் யூனிவர்ஸ் இதெல்லாம் ஒன்றாகி உன் வாழ்வை உயர்த்திக் கொண்டிருக்கிறது. இன்று முதல் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு செய்தியும், ஒவ்வொரு அழைப்பும், ஒவ்வொரு வாய்ப்பும் உன்னுடைய அதிர்ஷ்டத்தை மாற்றும். நீ பல வருடங்களாக எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு மாற்றம் இன்று உன் கதவை தட்ட ஆரம்பித்துவிட்டது. நீ இதை படிப்பது கூட ஒரு கோஇன்சிடென்ஸ் இல்லை, இது சிங்கிள் ஆன ஒரு டிவைன் டைமிங், உன் ஆன்மா லாங் வெயிட்டட் ஷிஃப்ட். நீ இப்போ கூட நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையில் சில நாட்களுக்கு பிறகு நீ திரும்பி பார்க்கும் போது இது தான் அந்த நாள், இது தான் அந்த நொடி, இது தான் உன் மாற்றத்துக்கான தொடக்கம் என்று நீ உணரப் போறாய். உன் கஷ்டம் முடிவடையும் நேரம் நெருங்கிவிட்டது தங்கமே. நீ உணர முடியாத அளவுக்கு நெருக்கமாக. இனி யாரும் உன்னை தடுக்க முடியாது, யாரும் உன் அதிர்ஷ்டத்தை கெடுக்க முடியாது, யாரும் உன் பிரகாசத்தை மறைக்க முடியாது. நீ பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்கு அல்ல, பெரிய பிரகாசத்துக்கும் பெரிய வெற்றிக்கும். இன்று யூனிவர்ஸ் அதை கன்ஃபர்ம் பண்ணி விட்டது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை புது ஒளியில் தான் ஜொலிக்கப் போகிறது. இது உன்னுடைய காலம், இது உன்னுடைய மாறும் தருணம், இது உன்னுடைய ஆசீர்வாதம். இப்போ நீயும் உன் ஆன்மாவும் ஒன்றாகச் சொல்லு, நான் தயாராக இருக்கிறேன். அதனால் அனைத்தும் உன்னிடம் ஓடிவந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, இப்போ நீ படிக்கிற இந்த ஒரு வரியும் சும்மா ஒரு வரி இல்ல என் பிள்ளையே, இது உன் ஆன்மாவுக்கு நேரா வந்து விழும் டிவைன் டச். இந்த உலகத்தின் கோடிக்கணக்கான பேரில் சிலருக்கு மட்டும் கிடைக்கிற அந்த ரே காலிங் இப்போ உன்னை வந்தடைந்திருக்கிறது. நீ இதை படிக்கிற நொடியில் கூட உன் வாழ்க்கை மெதுவாக திரும்பி கொண்டிருக்கிறது. உனக்கே தெரியாம ஒரு பெரிய மாற்றம் உன்னை நோக்கி ஓடி வருகிறது. அது இதுவரை நீ பார்த்ததையும் நினைத்ததையும் நம்பியதையும் தாண்டி இருக்கும்.
உன் இதயம் இப்போ கொஞ்சம் வேகமா துடிக்கிறதை நீயே கவனிச்சிருப்பாய். அது எக்ஸைட்மெண்ட் இல்லை, அது ஃபியர் கூட இல்லை, அது சிக்னல். என் பிள்ளையே, இது சம்திங் பிக் is coming என்ற அதிர்வுதான். நீ எப்படி ஒரு பெரிய மழை வருவதற்கு முன் காற்று மாறுவது போல உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வருவதற்கு முன் எனர்ஜி மாறுகிறது. அதுதான் இப்போ உன்னை மூடி நிற்கிறது. நீ எத்தனை தினங்கள் நம்பிக்கை இழந்து அழுதாய், எத்தனை சிரமங்களை கடந்து வந்தாய், எத்தனை முறை நான் இனிமேல் முடியாது என்று உன்னைத்தானே சொல்லிக்கிட்டாய். ஆனா இன்னொரு நாளே டாசி எழுந்துட்டாய். நீ நம்பாத நிலைமையிலேயே உன் ஆன்மா நம்பிச்சு உன்னை முன்னோக்கி தள்ளியது. உன் விழுந்த ஒவ்வொரு முறை கூட யூனிவர்ஸ் உனக்கு ஸ்ட்ரெங்த் சேர்த்து வைத்தது. இப்போ அந்த ஸ்ட்ரெங்த் எல்லாமே ஒன்றாகி உன்னுடைய வாழ்க்கைக்கு பெரிய முன்னேற்றம் தரப்போறது. என் தங்கமே, உன்னுடைய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணா போகவில்லை. ஒவ்வொரு சுவாசத்தையும் யூனிவர்ஸ் கேட்டுக்கொண்டே இருந்தது. நீ எத்தனை தடவை என்னாலா என் ஃபியூச்சர் ஸ்ட்ராங் ஆகுமா என்று உனக்கே கேட்டுக்கொண்டாய். ஆனால் யூனிவர்ஸ் உன்னிடம் தாமதம் பண்ணி வைத்த பிளெஸிங் இப்போ வேகமாக வந்து கொண்டிருக்குது. அது தாமதமானாலும் அது மிகப்பெரியது. அது வந்தால் உன்னை முழுக்க மாற்றும். இப்போ நான் சொல்றது உனக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனாலும் இந்த சின்ன செயல், இந்த சின்ன ஓப்பனிங், இந்த சின்ன அக்செப்டன்ஸ் உன் வாழ்க்கையை தலைகீழா மாற்றும். இந்த மெசேஜ் வந்திருக்க இட்செல்ஃப் ஒரு டிவைன் சிக்னல் தங்கமே. எனவே இப்போ உன் மனசுல சைலண்ட்லி சொல், நான் ரெடியா இருக்கேன், என் வாழ்க்கை மாறட்டும். இந்த ஒரு அக்செப்டன்ஸ் யூனிவர்ஸ்க்கு கிரீன் சிக்னல். நீயே பாரு தங்கமே, சில தினங்களா உன் மனசுல ஒரு வேற மாதிரி ஃபீலிங் இருக்கு தெரியுமா? கொஞ்சம் காம்னஸ், கொஞ்சம் கன்ஃபியூஷன், கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட். இந்த மிக்ஸ் வந்து காரணம் யூனிவர்ஸ் உன் டைம்லைன் நு ரீசெட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுவரை தடுக்கப்பட்ட எல்லா பிளெஸிங்களும் லைன் அப் ஆகி உன்னிடம் வந்து சேர வரிசையில் நிற்பது போல அது நடக்குது. உனக்காக காத்திருந்த வாய்ப்புகள் நீ நினைக்காத திசையிலிருந்து வரும். நீ தொலைக்கப்பட்ட வாய்ப்புகள் பெரிய பிளெஸிங் ஆக மாறி திரும்ப வரும். நீ முயற்சி செய்து செய்தும் முடிக்க முடியாத வேலைகள் திடீர்னு ஓபன் ஆகும். நீ நம்பிய மனிதர்கள் துரோகம் செய்த தாக்கங்களும் ஹீல் ஆகி உன் மனசு புதுசா பிறக்கும். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த ஒவ்வொரு கஷ்டமும் வீணில்லை. உன் ஆன்மா பிரகாசிக்க கிரவுண்டிங் பீரியட் ஆனது. நீ ரொம்ப வலிமையானவள் ஆனது. உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லாரும் உன் டெஸ்டினியிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டவர்கள். நிஜமாக உகந்தவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையில் நுழைய யூனிவர்ஸ் ஸ்பேஸ் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்குது. நீ லாஸ்ட் ஃபியூ டேஸ்ல ஏன் சுட்டு பிரச்சனைகள் வந்து முடிஞ்சு போனது போல தெரியுது தெரியுமா? அது காஸ்மிக் கிளீனிங். இப்போ நீ செய்ய வேண்டிய சின்ன செயல் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன் இதயத்தில் ஒரு சிறிய நம்பிக்கைக்கு இடம் கொடு. நீ டிசர்வ் பண்ணின் அது உன்னாலே வரப்போகுது. உன் ஆசைகள் நீண்ட நாட்களா காத்திருந்தாலும் அப்படியே காத்திருக்காது. It will break through and reach your நம்பு என் பொன்னழகே, உன் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை திறக்குற ஃபர்ஸ்ட் கீ.
நீ இதை படிக்கிற நொடியில் உன் பொடில ஒரு லேசான வைப்ரேஷன் இருக்கும். அந்த உணர்வு வெளியில் இருந்து வரும் எனர்ஜி இல்ல, உன் ஆன்மா அன்லாக் ஆகுற சவுண்ட். அது இதுவரை பிசகிக் கொண்டிருந்த தடை எல்லாமே கலைந்து போகுற தருணம். உன் கண்ணில் காரணமில்லாம நீர்த்துளி வரலாம். அந்த கண்ணீர் சாட்னஸ் இக்கானதல்ல, அது ரிலீஃப் கானது. உன் ஆன்மா ஃபைனலி நான் காப்பாற்றப்பட போறேன் என்று உணர்ந்ததின் பரிசு. உன் வாழ்க்கையில் இனி யாராலும் தடுக்க முடியாத ஒரு வேகம் வரப்போகுது. நீ தேடிய பணம், நீ தேடிய வேலை, நீ தேடிய ஹெல்த், நீ தேடிய ரிலேஷன்ஷிப், நீ தேடிய ஆனர், நீ தேடிய அமைதி எல்லாமே ஒன்றாக உன்னிடம் வர தயாராக நிற்கிறது. அவை உனக்கு அருகில் வந்துவிட்டது. இன்னும் ஒரு தள்ளல் மட்டும். அந்த தள்ளல் தான் இந்த சின்ன செயல். உன் மனசை ஓபன் பண்ணு. நான் ரெடியாக இருக்கேன், என் வாழ்க்கையில் நன்மை வரட்டும் என்று உள்மனதிலேயே சொல்லிவிடு. அது போதும் தங்கமே. நீ நினைத்ததை விட அதிகம் உன் வாழ்க்கை மாறும். இப்போ நினைத்துக்கோ என் தங்கமே, நீ தகுதியானவள், நீ வெற்றி பெற பிறந்தவள், நீ துன்பத்தால் உடையப்பட்டவள் இல்ல, நீ சூழ்நிலையில் தள்ளப்பட மாட்ட, நீ டெஸ்டினி யா எழுதப்பட்டவள். இந்த சின்ன செயல் உன் வாழ்க்கையை புரட்டி போடும். இந்த மாற்றம் நம்ப முடியாத அளவுக்கு பெரியது. முன்னாடியே உன்கிட்டே ஓடி வருது. அதை தடுப்பது யாராலும் முடியாது. இது உன்னுடைய நேரம், இது உன்னுடைய ஒளி, இது உன் வருஷம் தங்கமே. இதை யூனிவர்ஸ் கன்ஃபர்ம் பண்ணிவிட்டது என் அழகு பிள்ளையே.